பணிந்தேனே, பாதம் பணிந்தேனே நாரதர
நாரத
பாதம் மலரடி போட்டி செய்து தள்ளி வாசிடா. அவர் வருவார்
அவர் வருவார்.
வருவார் வருவாரோ என்று சொல்லி எதிர்பார்த்து நிற்கின்றேன் வீரத்தவே, நானும் எதிர்பார்த்து நிற்கின்றேன் வீரத்தவே. நல்ல நடிகை உங்கள்கிட்ட பாடுவானாடா. நான் முக்கிட்டு கத்துறேன், அவன் இங்க வாடான்றேன். இன்னும் இன்னும் பேசாம திருப்போணத்துக்கு போய் என்னப்பா என்னப்பா கேதம் சொல்ல தேவை கேதம் சொல்ல. ஏ இதெல்லாம் உலக அதிசயமா போப்பான். அவரை மாதிரிலாம் பாட முடியுமா? அவர் கரம்பேன், அது எங்கள் அண்ணன் தான். எங்கே போய் படுத்த? காசை கொடு நான் போகிறேன். என்னை கங்கு கங்குன்னு போட்டு அடிக்கிறாங்க. க ஒரு மணி நேரம் ஆச்சா? அப்போ வாங்கடா போவான். எங்கள் அண்ணன் சொல்லிருச்சு அது. ஆ
என்னாச்சு? என்ன
சின்ன இலை, நீங்கள் தமிழ்நாடா இல்லை சவராஷ்டிராவாடா? இந்திக்காரை மாதிரி வந்து தொலைச்சிட்டீங்களாடா?
இல்ல, இது என்ன பாட்டாரு என்ன?
இப்புணத்தின்
அது
அதுக்கு பாண்டி மணி அடி அடிக்கிறாங்க. ஐயா என்னைய ஒன்று செய்றீங்களா? மண்ணெண்ணெய் வச்சு என்னை எரிச்சிறீங்களா ஐயா? இதுக்கு மேலே இவங்களை வச்சு நான் ஒன்றுமே பண்ண முடியாது. பாப்பா தொக்கம் தொக்க எடுத்தது மாதிரி வருவான் என் மகன். ஆறுமுகத்தான் நிற்கும் போது அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இவனை பார்க்கவே நாலு பேர் வேணும். சத்தம் போடாமல் வா, ஸ்டேஷன் பக்கத்தில் சொல்லி கொடுத்துருவேன்.
ஆத்தி
அதுக்கு தான் சொன்னேன், துணியை உதறிட்டு கட்டு எறும்பு இருந்துச்சு. வெதல கிடச்சி போச்சா?
பகிரங்கமா கேட்கிற யாருன்னு கேட்டேன்.
பால் காய்ச்சுக்கு போயிட்டு இந்த மாலையை தூக்கிட்டு வந்திருக்கேன்.
ஏய் வாடா மலர் மாலையா?
ஏ புது மண்டபத்தில் எழுபது ரூபா சொல்லி நான் தான் அறுபத்தி மூணு ரூபாய்னு அடிச்சு வாங்கினேன். வாடா மலர் மாலையா பேவுக்குள்ளே வச்சுருந்த சுற்றி கிடந்துச்சு.
ஆமா ஆமா, ஏழு ரூபா கம்மியா வாங்கி கொடுத்தது பெரிய விஷயம். ஆளுங்க மண்டையும் பாரு, எவனாவது பப்புனு இப்படி வருவானா? முட்டா பயல.
எந்த ஊர்லையாவது நாரதர் இப்படி வர கண்டமா மாமடை அடைக்கிற ஆள் மாதிரி.
வா வாமடையா, யாரு நீ?
நீ கொஞ்சம் கட்டி பிடிச்சி அழுதுட்டு போ. என்ன தெரியும்
என்ன தெரியும்னு கேட்கிற அளவுக்கு உனக்கு என்ன தெரியும்?
இந்த ஊருக்கு ரோடு தெரியாம திருப்போணத்தையே படுத்து கிடந்த. அப்புறம் உன்னைய பைக்கில் தூக்கிட்டு வந்து.
அதை கேட்கல நான். ஏய், நான் வருவது போது யாருக்கும் தெரியாது தெரியுமா?
ஆமாம் தெரியாதுல்ல இந்த உடம்பு வச்சுட்டு
சன்மார்க்கம், தாச மார்க்கம், சர்பத்திர மார்க்கம், ககன மார்க்கம் இல்லை. ககன மார்க்கமாக வரக்கூடிய தன்மை எனக்கு உண்டு.
நீ
காற்றோடு காற்றாக கலந்து பறந்து வருவேன்.
எது
சன்மார்க்கம், சன்மார்க்கம், தாசமார்க்கம், சத்மார்க்கம், ககன மார்க்கம்.
மொட்டனாக்கா?
மொட்டனாக்கா
குடம் உடைக்க வந்திருக்காரு.
ஏய் ஏன் ஏன் கை தட்டியப்ப? இப்போ என்னமோ ஒரு உருவம் வந்து வந்து போன மாதிரி.
அவ ஐயாவுக்கு குடம் உடைக்க வந்தவர் போயிட்டு. நீங்கள் ஒன்றும் பயப்படாத, அந்த கூத்து தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா?
மறுபடியும் வருவேன், படைக்கணும்ல, படை போட வருவேன்.
அப்படியா? சரி, யாருங்க நீங்க?
அப்பா இருக்கார்ல, அப்பாவோட புருஷன் தான் எங்கள் அப்பா.
அப்பா இருக்காரு. யார் அப்பா? உங்க அப்பா. ஆ.
எங்கள் அப்பாவோட பொண்டாட்டி தான் எங்கள் அம்மா.
ஏய் அட முட்டாப்பழ, என்னடா சொன்னப்ப?
எங்கள் அப்பா இருக்கார்ல, அப்பாவோட மனைவி எங்கள் அம்மா.
ஆ, இது எல்லாம் யாருக்குமே தெரியாதுல்ல,
எங்கள் அம்மாவோட புருஷன் தான் எங்கள் அப்பா.
இது உலகம் அறியாத விஷயம் உள்ளது.
ஏலே, நான் உன்னையும் உட்கார சொல்லிடுறேன்டா. ஏலே, அப்பாவோட அம்மாதே அம்மா, அம்மாவோட அப்பாதே அப்பா. இது என்னடா இது? அது உலக அதிசயமா சொல்ற?
அது நெல் கொடுத்தா கிளி உள்ளே போயிடும். இவன்
மஞ்ச பொடி தேக்கையிலே.
ஏன் குஞ்ச தொட்டு தேய்ச்ச
தெரியாம படிவிட்டோம்.
எங்க அவன் காலி பையங்க, அவனை சொல்லாதீங்க.
சரி சரி, நீங்க சொல்லுங்க.
எங்கள் அம்மாவோட தங்கச்சி இருக்குல்ல,
உங்க அம்மாவோட தங்கச்சி, உங்க உங்களுக்கு சித்தி.
சித்தி கிடையாது, சித்தியோட தங்கச்சி தான் எங்கள் அத்தை.
ஆ, சித்தியோட தங்கச்சி அத்தையா?
லேசாக கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குமே
சித்தியோட தங்கச்சி அத்தை, அத்தையோட தங்கச்சி என்னடா வேணும்?
சின்னம்மா.
இது என்னங்கடா முறை அது?
இந்த மேடையில் முனி ஓட்டம் இருக்குங்க. காலையில் செஞ்சாவை வெட்டணும், நீ கமிட்டி படுத்துரு, எங்கள் அண்ணன் படுத்து தூங்கு. அந்த பத்தியிலா அந்த பாருங்க, கரெக்டாக முனி ஓட்டம் இங்கே பாருங்க, எல்லாரும் பாருங்க. ஏ தாய், உன்னையெல்லாம் முக்குளத்தில் வச்சிருக்கவே கூடாது. சிமுண்டு சாக்கை பற்றிட்டு அது வாடுறா, அரும்பு குறையலத்தா. ஏன் கோச்சிட்டு போகுது? மயம் எதுவும் பேசிக்கிட்டாங்களா? முக்காடை எடுங்கத்தா, எடுங்கத்தா. இது வாரு எப்படி போகுதுன்னு.
மழை பெய்யுது, அம்மா இருக்காங்க.
அம்மா இருக்கார்ல, அம்மாவோட அம்மா எங்க அம்மாவும் அம்மாவும் கூட பிறந்தவங்க.
ஆ, கிறுக்கு புடி பிடிக்க போகுதுன்னு நினைச்சேன், ஆனால் பிடிச்சிருச்சு. அப்ப பிடிச்சிருச்சு.
புரிஞ்சிச்சா? மகேந்திரவனை எடுத்துக்கிட்டு போய் டீ சாப்பிட்டு போ.
யாருன்னு தானையா கேட்டேன். சாப்பிட்டோம்னா சாப்பிட்டோம்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும்.
அம்மா இருக்குல்ல, அம்மாவோட அம்மா தான்,
அம்மா. ஆ, உனக்கு அவ பாட்டி வேணும், பாட்டி வேணும்.
பாட்டி கிடையாது.
அப்புறம்
எங்கள் அம்மாவோட அம்மா தான் எங்கள் ஐயாவுக்கு பொண்டாட்டி.
இது யாருக்குமே தெரியாது. இல்லை
ஐயோ, ஆசையோ. இவர் ஒரு வழங்காத சாமி. ஏன் ஏன் அவர்கிட்ட போயிட்டு நீ யார் யாருன்னு கேட்க?
இல்லைங்க, இல்லைங்க, அது இல்லைங்க, யாரு என்னன்னு தெரிஞ்சு பேசணுமா இல்லையா?
ஏலே, ஐயோ,
அதுக்காக யாருன்னு கேட்டேன். ஏய் என்னங்கடா பண்றியா ரெண்டு பேரும்?
அது சர்க்கஸ் ரிங் மாஸ்டர். நான் குதிரையை உள்ளே வச்சுட்டேன். முண்டை அந்த கப்பக்காலை வச்சுக்கிட்டு இந்த நாலு தடவை வருவார்.
ஆடுறாராமா ஆடுறாராமாங்கிற மாதிரி.
நான் என்ன சொன்னா கேட்பேங்க, அப்பா இருக்கார்ல,
எப்பாடா வருவ நீ? இன்னும் அப்பா இருக்காருல்ல, அப்பா இருக்காரு.
இருங்க சொல்லி முடிக்க, இன்னும் ஒரு வாரம் ஆகுங்க, இருங்க.
ஒரு வாரம் ஆகுமா? அப்ப நீ சொல்லி முடி, நான் ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன்.
அப்பாவோட அப்பா தான் எங்க ஐயா, எங்க ஐயாவோட அப்பா தான் அவருக்கு சித்தப்பா.
சித்தப்பா? சித்தப்பாவா?
இப்போ எங்க அத்தை இருக்குல்ல, அத்தை மக தான் எனக்கு மனைவி.
சரி, உங்க அத்தை இருக்காங்க.
என் மனைவியோட புருஷன் என் புருஷன்.
போடா, அத்தையோட மகதே மனைவியா வருவாங்க. அப்புறம் நான் சின்னம்மாவோட மகளா மனைவியா வருவாங்க. ஏ
ஏய், என்னங்கடா பண்றீங்க ரெண்டு பேரும்?
ஏ நான் அவனை குரங்காட்டி மாதிரி தாங்க வச்சிருப்பேன். அவன் என்ன சொன்னாலும் கேட்பேன். நம்ம டாக் தான்.
ஐயா
அம்மாவோட அம்மா இருக்குல்ல,
நீ எப்படா சொல்லி முடிப்ப? உன் பேரைத்தானே கேட்டேன்.
அப்பா வந்து அம்மா பொண்ணு கேட்க போனார்.
சரி சரி வாங்க.
விஷயத்துக்கு வந்துடுறேன்,
ஆமா, எங்கிட்டு வரட்டு வரட்டு.
நீ வர முடியாது, யாருக்குமே கேட்காது. ஒரு எத்துத்தேன் ஐம்பது அடி ஆழத்துக்குள்ள உன்னை அப்பயே வச்சிருவேன்.
நீ ஏய் நீ எத்துடா, ஏய் நீ எத்துடா, நீ ஏன் நான் வாப்பா வாடா எத்துடா.
வாடா.
ஏ
அம்மாவை பொண்ணு வாக்கும் போதே அப்பத்தா வயசுக்கு வந்தது.
அப்பதான் உங்க அப்பத்தாவே வயசுக்கு வந்துச்சு.
அப்பத்தா வயசுக்கு வரும் போதே ஐயா மாசமா இருந்தது.
ஏ, உங்க ஐயா மாசமா இருந்தாரா?
ஐயா மாசமானா எது வழியோட பிள்ளை பெறுவாரு?
இன்னைக்கு என்ன புதுசா இருக்கு?
நாங்கள் ரெண்டும் லூஸ். இப்போதான் தெரியுமா? இருபத்தொரு வருஷமா உங்களுக்கு தெரியும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் கூட்டம் வருது. இன்னதான் பண்ணுறாங்கன்னா வராதுல்ல. அதுதான் பிஸ்னஸ் ட்ரிக்கு. இது நீ கற்றுக்கிறணும்னா நீ குனியணும்.
ஏய்
குனிஞ்சு சாயம் பண்ண முடியாது. என்னடா கனி,
சரி சொல்லு.
அப்பத்தா பணியாரம் இருக்குல்ல,
ஏய்
ஏ அப்பதான் பணியார தவண்டு வச்சு.
எப்படா பேரை சொல்லுவ?
எங்க அப்பா கர்ப்பமா இருந்தார்ல,
ஏய் உங்க அப்பா எப்படியா கர்ப்பமா இருப்பாரு?
எங்க அம்மா கர்ப்பமா இருந்துச்சுல, அப்ப போட்டதே அந்த காலங்கண்டு.
சரி, யார் இது?
உனக்கு படபடன்னு வருதுல.
எனக்கு படபடன்னு இல்லை.
ஏ நீ உன்னைய பார்க்கும்போது எனக்கு நாரதர் மாதிரியே தெரியல. குட்டை பிஸ்கட்ல வரும்ல ஒரு பொம்மை. உங்க வேற சொல்லுங்க.
ஏன் பேர் அபிஷேக பிரியா சிவா.
யாரு அவசாரியா போனது? யாரு அவசாரியா போனது? அவசாரியா போனது பல.
ஒரு நாளைக்கு ஒன்னா. அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா.
ம்
யாரு சூத்திர புரியா?
அந்த வகையிலே கலகப்பிரியர் நாரதர் என்பது என்னுடைய நாமோதயம் அப்பா.
ஆ உங்கள் அப்பா வேறு நாரதர்.
ஏய், ஏன் பேர் நாரதரியா?
நீங்கள் தானாங்க நாரதர் அப்பா வண்டிய.
உங்களைய வந்து மரியாதை நிமித்தமாக அப்பான்னு.
உங்க வேறு நாரதர், உங்க அப்பா வேறு.
யார்? எங்க அப்பா பேரு பிரம்மா.
பொய் சொல்லாத.
அப்புறம்
அப்புறம் உள்ளுக்க வர உள்ளுக்க பவர் போற காளிமுத்து யாரு?
நல்லா சிரிப்பு, ஒரு நூறுரூவா தர மாட்டேன் பேப்பையமே.
ஏ நீங்க ரெண்டு பேருமே வச்சு நாடகத்தை ஓட்டி விட்றீங்க.
ஏங்க இதுகளை சிரிக்க வைக்கணுமுங்க. எங்கள் அண்ணன் தம்பிக்கெல்லாம் எம்பூட்டு மன கஷ்டம். அது பூரா உட்காந்துருக்கேன்னா பூரா சாதாரண வீட்டு பிள்ளைகளா, பெரிய குடும்பத்து ஆளுங்க. அதுக்கு தான் நம்ம கை தட்டணும். அது உட்காந்து நம்மளை பார்க்குது.
எல்லா எல்லா குடும்பத்திலையுமே எல்லாருக்குமே எல்லா கஷ்டமும் இருக்குந்த.
இவன் கண்டாலுமே அங்கே மிருதங்க வாசிக்கிறதே அவன் ஆத்தமட்ட வாசிக்கிற இவன் இவன் அடிச்சுக்கிட்டே காட்டான். இவன் வச்சு நான் நான் சின்ன வயசுலேருந்து பார்க்குறேன், அப்படித்தான்டா இருக்கேன்.
ஆமாங்க, நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன். சரி, ஆனால் சரியா தாளம் போடுறாப்புல.
இவங்க ஓடிடுவாங்கன்னு ஓடி செல்வந்தே வாத்தியார் அவன் சிசியன், அவன்கிட்ட படிச்சுட்டே அப்படி ஆயிட்டேன்.
அப்பா அப்பா நல்லா இருக்கும்.
அம்மா இருக்குல்ல யார
அது வேற ஆழத்துல டக்கு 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 டக்கு.
சங்கி அலங்காரி மங்கள பூமாரி. நீ சிரிச்சு கிரிச்சு எது மூச்சு வாங்கிறான் போ. என்ன ஆட்டம் போடுற பெரிய நமிதா கிறுக்கு பையன் மகன். அந்த பையனை ஆட சொல்லணும்னா அவன் லூஸ்.
யோ, ஆனா எந்த ஒரு வாத்தியமும் இல்லாம ஆடுற ஒரே ஆளு.
ம் இதே ஸ்ப்ரிங் ஆட்டம். ஆமாம், நீ ஆடிட்டு நாளைக்கு ஸ்கூல் ஆண்டு விழா ஆட போகிற, உனக்கு ஆட்டம் கேட்குது வாரு. தாத்தா எங்கே சோழியை முடிச்சிட்டேன். கண்ட்ரோல். அஞ்சு வருங்க அண்ணன் சிரிக்குது.
அவங்க சிரிக்கல, எனக்கே சிரிப்பு வருதுயா. ஒன்றும் பண்ண முடியல, என்னால் நிற்க ஓட முடியலையா. சரி, அப்பா பிரம்மா.
அப்பா வேற என்ன? உங்க அம்மா?
ஏய், எங்க அம்மா வெள்ளை களை உடுத்து வெள்ளை பணி உண்டு வெள்ளை கமலத்தில் விட்டு.
உங்க அம்மா வயக்காட்டில் களை எடுத்துச்சு, பூச்சி மருந்து மேலே பட்டுச்சு, அதெல்லாம் கேட்கல.
அப்புறம்
அம்மா மட்டும் சொல்லியா களை எடுத்துச்சு வரப்புல க க தேளு போட்டு தட்டுவானியா?
தட்டுவாணி. ஏய் தாய் தட்டும் வாணி.
அது குச்சிக்காரி போல.
தட்டுவாணியில பழம் ஓட்டுற மாய. என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆறு ஆறு
அவனை வடையவே லூஸ் ஆக்கி புரியும் இந்த ஆத்தா. இது
அந்த அந்த ஆளு எதுக்கு எதுக்குயா கூட்டிக்கிட்டு வந்தப்ப?
அப்பப்போ வந்து வந்து போவேன்.
அதுக்காக இப்படியா
இன்னும் சம்பளத்தில் இரநூத்தம்பது ரூபா இருக்காது குறையாம பாரு.
அப்படியா?
இப்போ பாருவேன் சிலையாக்கவா?
என்ன அஷ்டம உனக்கும் தெரியும் போல இருக்கு.
என்ன கூத்தே உங்க கூத்தாதான்.
ஏங்க நாங்கள் கோமாளிங்க. நீங்கள் அறிவு சார்ந்த பாடல்களை பாடணும், மக்களை வந்து சிந்திக்க வைக்கணும்.
சரி,
நாங்கள் கோமாளிங்க, நாங்கள் என்னங்க செய்ய?
நான் தவறுன்னு சொல்லலையா, தவறுன்னு சொல்லலை, அதுக்காக இவ்வளவா?
ஆ இவ மறுபடியும் வருவியா?
மறுபடியுமா? சரி, உங்க பேர் என்ன? ஐயோ மறுபடியும் வேணாம் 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 வேணாம், நீ யாரா வேணாம்.
என் பேர்
ஆ
அப்பா வந்து
ஐயா இல்லை இல்லை, உன் பேரே வேண்டாம், நீ யாரா வேணா இருந்துட்டு போ.
வேற கேட்டீங்களா?
கேட்டேன்னு சொல்லி முடிக்கல,
ஏன்
முக்கால் மணி நேரம் ஆகுமா?
நான் ரிங் மாஸ்டர், அது குரங்கு. பாடா படுத்தி இந்த காசு வாங்குறதுக்குள்ள
யோ ஒரு அளவுதாயா பண்ணணும்.
அப்பா வந்து எனக்கு பேர் வைக்க சொல்லும் போதே ஐயாவை மாடு ஊத்துனது.
மாடு பாவம் இல்லையா?
மாடு குத்தும் போதுதான் எங்கள் அப்பத்தா சினையானது, பிரச்சனையானது.
அதுதானே பார்த்தேன்.
அப்போ அப்பத்தாவை கூட்டு போய் மாசமாக இருக்கான்னு பார்க்கும்போது ஐயா நிறமாசமாக இருந்தது.
ஏய் உங்க ஐயா எப்படியா நிறமசமா இருப்பாரு?
இருங்கங்க, எங்கள் அப்பத்தா பட்ட பேர் ஐயா.
அப்படியா? சரி சரி.
அப்போ என் பேர் என்னன்னா, என் பேர் வீரத்தேவன்,
ஆ ஆ உங்க அண்ணன் பேரு?
என் பேரு சுருதி கண்ணன்.
ஆனா நல்ல ஒரு சூட்சமா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, யாரை எப்படி விரட்டணும் அப்படிங்கிறது.
உங்கள் பேர் நாரதர்,
நாரதர். எங்கள் அப்பா பிரம்மா, எங்கள் அம்மா கலைவாணி, உங்கள் பேர் வீரத்தவன், அவர் பேர் கிள்ளிவிடவன், உங்கள் உங்கள் அப்பா பேர் தங்கச்சி வள்ளியா?
தங்கச்சி வள்ளி.
தங்கச்சி வள்ளியை பார்க்கலாமா இல்லை
நம்மால் ஒன்று இருக்கு, பூஜா பற்றியும் கொண்டு வந்து கட்டியிருக்கேன்.
நம்மாள்னா நம்மாளா?
டெல்லி கிரு மாடுங்க,
கிருதுமாடா?
உங்களையெல்லாம் முழுங்கி துப்புச்சுன்னா அவ்வளோதான்.
ஏன் என்னாச்சு?
அதுவும் சர்க்கஸ் மாதிரி தான் வச்சுருக்கேன்.
அப்படியா?
அது வந்து டால்பின்.
அழைத்து வரும் ஐயா.
இந்த என்ன விஜி இப்படி ஆயிடுச்சு? ஓ இவே வேற, நான் கூட முடி இறக்கி வச்சு நினச்சேன்.
சாமி என்ன கூறினார்?
கண்ணே
பசமுள்ள பாண்டியரு.
பசும்புள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு ஆட விளையாட நாமேட போடட்டுமா கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா.
போடட்டுமா உங்கூட போடட்டுமா பசமுள்ள பாண்டியரு
பசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு நெத்தியில வச்சப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு உத்தமினா ஒட்டுக்கிட்டு வாங்கி கொடு கூறப்பட்டு. நெத்தியில வச்சப்பட்டு வச்சு
வச்சப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு
உத்தமினா வெக்கப்பட்டு வாங்கி கொடு கூறப்பட்டு.
கூறப்பட்டு.
கண்ணால நூறு வகை போடுகிற பொம்பளை உள்ளூர ஊறுதடி தேன் போல.
ஏய் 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 ஏய்
கண்ணால நூறு வகை போடுகிற பொம்பளை உள்ளூர ஊறுதடி தேன் போல. அச்சாரந்தா வைக்காமதான்
ஆ ஒய் ஒய் ஒய்யா
ஹொய் ஹொய் ஹொய்யா. பசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து
கொழுந்து வத்தலை எடுத்து எடுத்து
கையில கொளுத்து
கொழுந்தங்கையில கொடுத்து கொடுத்து
கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து.
கொழுங்கையில கொளுத்து கொடுத்து
கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்தங்கையில கொடுத்து கொடுத்து மறந்து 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 ராம புதிய பாட்டை பாட சொல்லு. பறந்து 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 ராம புதிய பாட்டை கேட்க சொல்லு. படிச்ச பாட்டை படிச்சதாரு படிக்கும் முன்னே கேட்டதார் ஹொய் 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 ஹொய். கட்டழகு ரத்தினமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு புட்டு உரு உரா சுத்தினமே.
பெட்டகமே சுத்தினமே இலகை ரத்தினமே ரத்தனமே
பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு புட்டு உரு உரா சுத்தினமே.
சுத்து உணமே.
கட்டான காலை இந்த காலை இந்த ஆம்பளை நிக்காம கனவு வரும் உன்னால. கட்டான காலை இந்த காலை இந்த ஆம்பளை நிக்காம கனவு வரும் உன்னால. ஏ அச்சாரந்தான் வைக்காமதான் அரஹா
ஒய் ஒய் ஒய்யா
ஹொய் ஹொய் ஹொய்யா. பசமுள்ள பாண்டியரு பாட்டுக்கட்டும் பாவலரு ஆட விளையாட நாமேட போடட்டுமா கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா.
பாண்டியரு.
தந்தனா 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 எதற்காக என்னை அழைத்தீர்கள்?
நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
வரட்டும், அந்த நாரத குஞ்சை நாம் வரவேற்போம்.
சுவாமி
வாருங்கள்.
நாராயண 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 வாழ்க.
நாரத மகரிஷியை நடனம் அங்கேக நான் அவருக்கு வரவேற்பு. ஊ சொல்றியா சாமி, ஊ சொல்றியா, ஊ சொல்றியா சாமி, ஊ சொல்றியா? ஐயா சாமி, நாரதர் சாமி, எகிடவாணி
அது குஞ்சு உரைச்சதுக்கு அப்புறம் நம்ம பார்த்துக்குறோம். என்ன வாத்திய?
சுவாமி.
ஏன் நம்மளால தாங்க, அதுக்கு ஒரு முந்நூறுரூவா கொடுத்துட்டு இருப்பேன்.
வாழ்க மண்மகளே வளர்கள். தெரியாம சொல்லிவிட்டானே. சரி, உங்க தலைவி பார்க்கலாமா?
தங்கச்சி,
அழைத்து வரும்.
என் தங்கச்சிக்கு சின்ன வயசுல பல்லு கட்டாமல் விட்டேன். எத்து பல்லு இருக்கஞ்செடிக்குள்ள தேலம்.
இருக்கு.
எற்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிக்கிற மாமா, ஒரு கண்ணைய போல உருவி தவிக்கிறேன் நாமா.
ஆமா,
நாலண்ண பொழுதண்ண நான் படத்தான், வீலண்ண விழுதண்ண நாடத்தான், ஏதோ மனசு தானா நினைச்சு ஏதோ உருகுது. ஏற்கஞ்செடியோரம்
எருக்கஞ்செடியோரும் இறுக்கி பிடிச்சேமானே
ஒரு கண்ணைய போல உருவி தவிக்கிறேன் நானே.
நானே உன்னை காப்பாத்துறதா என் வேலையா இருக்குது.
ஆத்தோர வீடு கட்டி மேடு கட்டி பாட்டெடுத்தேன், சேத்தோரம் தாமரைய சேர்த்தெடுத்து நான் தொடுத்தேன்.
தந்தல தாலலா தந்தல லாலலா.
ஆத்தோர வீடு கட்டி மேடு கட்டி பாட்டெடுத்தேன், சேத்தோரம் தாமரைய சேர்த்தெடுத்து நான் தொடுத்தேன். அக்கா குயல் ஒண்ணு யாரையன்னு தேடுதையா, அத்த மகன் நான் இருக்கேன் யாரையன்னு பாடுதையா, மாமா என்ன கோபம் அது என்ன பிடிக்கலையா. ஏற்கஞ்செடியோரம்
எருக்கஞ்செடியோரும் இறுக்கி பிடிச்சேன்
ஊர்கண்ணைய போல உருவி தவிக்கிறேன் நானே.
நானே.
வனவில்ல நூல் எடுத்து சேல்ல ஒண்ணு நான் கொடுத்தேன், வனவில்ல தேரெழுத்து வாசல் வள்ளி நான் வருவேன். வனவில்ல நூல் எடுத்து சேல்ல ஒண்ணு நான் கொடுத்தேன், வனவில்ல தேரெழுத்து வாசல் வள்ளி நான் வருவேன். ஆத்தாடி சின்ன பொண்ணு உன்னை எண்ணி பாடுரண்டி, ஆத்தாடி கோபம் பண்ண அத்த மக தேடுரண்டி, மானே என்ன கோபம் அது என்ன பிடிக்கலையா?
ஓஹோ,
எற்கஞ்செடியோரம் எற்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிக்கிற மாமா, ஒரு கண்ணைய போல உருவி தவிக்கிறலாமா?
கரு கரு கரு
அண்ணா எதனால கூப்பிட்டு என்ன வரணா?
என்னத்தான் அன்னைக்கு ஆண்டு விழாவுக்கு நல்லா அம்பு வேஷம் போட்டிருக்கியா?
எங்க அண்ணன் முக எல்லாம் அண்ணனை வச்சுதான்.
நல்லா இருக்கட்டும் நாகக்கண்ணியே, என் தங்கச்சி.
அண்ணே உன் வாக்கே பொண்ணாகட்டும்னே.
நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்கிறார், அர்ஜுன்.
எவரு? அர்ச்சுனா.
இவர் ஹரி சிவன் எல்லாத்தையும் பார்த்தவர்.
அப்படியானே? அப்படின்னு நாரதர் மகாமுனி வந்திருக்காரா நம்ம இடத்துக்கா?
ஆமா, ஆ
பாத்தியலா பேசுனீங்களா?
எப்படி பேசுறாப்புல
என்னன்னு சொல்றீங்க?
அண்ணே
இப்போ கூப்பிடு, அவரே வர்றார்.
நம்ம இடத்துக்கு வந்தா நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்னே. கூப்பிடுங்கண்ணே. இது என்னண்ணே? இது என்னண்ணே?
ஆ மாட்டை பிடிச்சா அவனுக்கு மாலை போட்டிருக்கா. சாமி
சரி என்ன கூப்பிடுங்கண்ணே.
சத்தந்தான் கேட்குது, ஆளை காணோம்.
சுவாமி அடி சுவாமி அடியால் வணங்குகிறேன்.
நமக்கு சிறைக்கிறேன் சாமி, நமக்கு மொட்டை நாக்குங்க.
அதனால ராகவனே ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாசா
ரகுநாதா ஜானகி லீசா
பார்க்கடல் வாசா
ஜானகி லீசா
பாடுகிறேன் வரந்தா. ராகவனே ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாசா சாணேகிலேசா பார்க்கடல் வா சாணகிலேசா பாடுகிறேன் வரந்தா.
பார்க்கடல் வாசா ராகவனே ரமணா ரகுநாதா.
யோகேசர் உன்னை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீதம் மலர் கொண்டு துதித்தாரே.
தியாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே. சங்
ஐயா
ஏய் அடியில ஏதோ முட்டுச்சு.
துணியை கெடுத்தே விட்டாட்டா,
இல்லை சாமியா நினச்சி ஓங்க அவுட்டுக்குள்ள.
சட்டி போட்டுக்கணான்னு பாத்தியா ராதா?
துணியை கெடுத்தே விட்டாட்டா.
போட்டிருக்கனா இல்லையா? வாட மானங்கிட்ட பையில அரலண்ண.
தங்கச்சி பயந்துருச்சு.
அடுத்து உன்னைய பார்க்க
பாடுங்கம்மா, பாடுங்கம்மா.
வருக வருக நாரதரே. நாரதர் வருகையிலே நல்லதே நடக்கும். தாங்களை கண்டு எனக்கும் நாட்டு மக்கள் நல்லா.
தேவகோட்ட முனியே,
இல்லம்மா பாடுங்கம்மா.
இல்லை இல்லை வேணாம் வேணாம், பாடிட்டேன்.
ஏன் இல்லைங்க பாடுங்க.
ஏ அர்ஜுன், அரே ராம், காம்
ஒவ்வொரு பாவாடை போல கையோட
ஐயோ எங்க அண்ணனா,
கர்த்தாகா.
பாடுங்கம்மா.
ஐயோ எங்க அண்ணனை இதுக்கப்புறம் இங்கே வைக்கவே கூடாது.
ஏன்
எங்க அண்ணனை எங்க அண்ணனை நல்லா சென்று வாருங்கன்னு
உள்ள வச்சிருமா,
சென்று வருகிறேன் சுவாமி.
சொல்லணும். நீங்க ஆசீர்வாதத்தை கொடுத்து போச்சு.
ஏங்க நல்லா பாடுறீங்க, விருப்பப்பட்டு நான் கேட்கிறேன், பாடுங்கம்மா.
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, அவங்க அண்ணன் இதுல வீக்கு.
என்னது? எதுல?
இதுல.
அது அப்படியா?
ஆமா. அங்க புடிச்சா டடக் புடக்குன்னு இருக்கு, இங்க புடிச்சா மெதுக்கு மெதுக்குன்னு இருக்கு.
வாழ்க பெண்மக்கள்! நல்லா இருப்பேன். ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க.
கரெக்டா வாசிக்கிறா.